Hi friends, welcome to T M. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ குரூப் டூக்கு தனியாக பேட்ச் கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த டெலிகிராம் சேனல் பற்றின இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழ், அதுக்கப்புறம் பொது அறிவு, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டில் நாம் என்னென்னலாம் தரப்போகிறோம், ஓகேங்களா? ஸோ என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ண போகிறோம் குரூப் டூ டூ ஏக்கு, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் தரப்போகிறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் நைட் பார்த்தீங்க அப்படின்னா சார் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ குரூப் டூ டூ ஏல ப்ரிலிம்ஸ், அதுக்கப்புறம் மெயின்ஸ், இதுக்கான சிலபஸ் பற்றி அவர் வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்தாரு. ஸோ உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ அப்போ தான் அந்த சிலபஸில் என்னென்ன இருக்குது, ஸோ எப்படி எப்படி வந்து அதை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? So group two two A prelims பொறுத்த வரைக்கும் ஸோ குரூப் ஃபோர் சிலபஸே தான் அப்படியே வரும். ஸோ எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சேம் அதே மாதிரி பொது தமிழில் நூறு கொஸ்டின், அதுக்கப்புறம் ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு, மேக்ஸில் இருபத்தஞ்சு, சேம் பேட்டர்ன் தான். எக்ஸாம் பேட்டர்னும் சேமே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட சிலபஸும் சேமே தான், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ப்ரிப்பரேஷனை இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணால் போதும். ஸோ ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணாதவங்க இதுக்கு ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மெயின்ஸ் அப்படின்னா ஸோ மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்கும். ஸோ குரூப் டூ டூ ஏக்கு தனித்தனியாக இருக்கும். குரூப் டூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் எக்ஸாம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு தான், ஜிஎஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதில் மேக்ஸும் கிடையாது, தமிழும் கிடையாது. டூ ஏ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ஜெக்டிவ்ல தான் இருக்கும். ஸோ அதில் வந்து பொது தமிழ், அதாவது பொது தமிழில் இலக்கணமும் அதுக்கப்புறம் மேக்ஸு ஜிஎஸ் எல்லாமே கலந்து வரும், ஓகேங்களா? ஸோ அதில் ஜிஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நூறு கொஸ்டின் இருக்கும், மேக்ஸில் நாற்பது கொஸ்டின் இருக்கும், பொது தமிழ் இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது கொஸ்டின் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே டீட்டெயில்டாக சார் வந்து நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ பேட்ச், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு FREE TEST BATCH போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூறு பேர் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த அந்த சேனலையே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு கொடுத்த ஸோ வீடியோஸ், அதுக்கப்புறம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்து பிடிஎஃப், அதுக்கப்புறம் questions, sums, school book sums, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டெஸ்ட்டு, டெஸ்ட்டுக்கான ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிளனேஷன், ஸோ ஆன்சருக்கு இது எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அது வந்து ஆறு மாதமாக இருக்கிறதால ஸோ தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக கேட்டாலும் நாங்கள் வந்து டெலிகிராம் சேனல் தனியாக க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு சார் சொல்லியிருப்பார், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து தனியாக க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூறு பேர் வந்து அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ ஆனால் அத்தனை பேருமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வாட்ச் பண்ணாங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இடையில இடையில வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜாயின் பண்ணவங்களே பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து டெஸ்ட் எழுதாமல் இருந்திருப்பாங்க. ஸோ டெஸ்ட் எழுதுனவங்க இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாமே கலந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலட்சியமாக நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அது எல்லாமே இருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஒர்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டைம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? So double nine six double five six zero two zero four, ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட நேம், ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் சேனல் எந்த நம்பரில் இருக்கோ அந்த நம்பர், உங்களோட நேம், இதை வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. ஸோ இந்த இதை தான் வந்து நாங்கள் தான் ஜாயின் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு அதுக்கப்புறம் அந்த நம்பருக்கு வந்து நாங்கள் டெலிகிராம் சேனல் லிங்க் அனுப்புவோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர் ஜாயின் பண்ணாலும் சரி, ஓகேங்களா? ஸோ சார் சொன்ன மாதிரி மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு அதுக்கு கொடுக்குறோம் இல்லையா டெஸ்ட்டு, அதை வந்து நீங்கள் எழுதிட்டு கொடுக்குற கூகுள் ஃபார்மில் கம்பல்சரி எத்தனை பேர் அந்த ச இதில் இருக்கீங்களோ, ஓகேங்களா? ஸோ டூ டூ ஏக்கு குரூப் டூவில் அந்த டெலிகிராம் சேனலில் இருக்கீங்களோ கம்பல்சரியாக அத்தனை பேருமே அது அந்த கூகுள் ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? ஸோ மார்க் என்ட்ரி லிங்க்கில் கம்பல்சரியாக டெஸ்ட் எழுதிட்டு ஃபில் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து ஃப்ரீ அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்து அந்த டெஸ்ட் எழுதாமலும் இல்லை எழுதிட்டு வந்து மார்க் அப்டேட் பண்ணாமலும் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ப்ராக்ரஸ் தெரிஞ்சாதான் அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வந்து எங்களால் போட முடியும், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக என் யார் யாரெல்லாம் அந்த குரூப்பில் இருக்கீங்களோ எல்லாருமே டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு அந்த மார்க் என்ட்ரி லிங்க்ல கம்பல்சரியாக அட்டன் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ மார்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, கம்பல்சரியாக அட்டன் பண்ணுங்கள், கம்பல்சரியாக டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் எழுத எழுத தான் நம்மளுக்கு அந்த ஸ்பீடும் அக்யூரஸியும் அதுக்கப்புறம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே டெஸ்ட் அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் நம்மளுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட நேம் அதுக்கப்புறம் நம்பர் அனுப்புறதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. ஸோ டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? ஸோ இந்த டேட் நைட்டு வரைக்கும் நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், ஓகேங்களா? ஸோ மண்டேலேருந்து அனுப்புகிற எந்த ஒரு நம்பரையும் நாங்கள் ஜாயின் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த எல்லாருமே நம்பரு வித் நேமோட கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறீங்க, எந்தெந்த மார்க் எடுக்கிறீங்க, எந்தெந்த லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? So Sunday sixteen six two thousand twenty four night வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ மண்டேலேருந்து நாங்கள் அந்த எந்த ஒரு நம்பர் வந்தாலும் எடுக்க மாட்டோம், ஓகேங்களா? ஸோ இடையில இடையில வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்காது, ஓகேங்களா? ஸோ நம்ம கூடயே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாதான் உங்களோட வெற்றி வாகை சூடுறதுக்கு எங்களுக்கு என்னென்ன வந்து என் எங்களால் செய்ய முடியுமோ அதை எல்லாமே எங்களால் செய்ய முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நம்பர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த டெலிகிராம் சேனல் கிரியேட் பண்ணிவிட்டு ஸோ லிங்க் அனுப்பிடுவோம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
ஓகே, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்சுக்கானது. ஸோ டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீ தான். பட் ஃப்ரீ அப்படிங்கிறதால அதை வந்து ஒர்த்லெஸ் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆல்ரெடி வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இருந்தவங்களுக்கு எங்களோட டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக டெஸ்ட்டு, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து டாபிக் வைஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு தெரியும், புதுசாக வரவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக ஜாப் வாங்குற அளவுக்கு உங்களை வந்து நாங்கள் தயார்படுத்திடுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸில் ஓகேங்களா. ஸோ மேக்ஸில் வந்து என்னென்ன நாங்கள் தருவோம், என்னென்ன தந்திருக்கோம் அப்படிங்கிறத நேற்று சார் கிளாஸ் அந்த வீடியோவில் போட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ என்னென்ன தந்திருக்கோம் அப்படின்னா ஓகேங்களா, குரூப் குரூப் ஃபோரில் மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு டாபிக் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த பதினஞ்சு டாப்பிக்கான full and full detailed explanation வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் சம்ஸ் த சார் தனியாக நடத்தியிருப்பார். ஸோ அது இல்லாமல் டெஸ்ட்டு அது இதுன்னு எல்லாமே வச்சுருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கான ஓகேங்களா இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாங்கள் நடத்தி வச்சுருப்போம். ஓகேங்களா? ஸோ பிளேலிஸ்ட் போட்டு டாபிக் வைஸ் எல்லாமே தனித்தனியாக இருக்குது, நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா குரூப் டூ டூ ஏ ரெண்டுக்குமே ப்ரிலிம்ஸ் ஒன்று தான். ஸோ குரூப் ஃபோர் ஸ்டாண்ட் அதுவே தான். ஓகேங்களா? சேம் வந்து சிலபஸே தான். அதனால் நீங்கள் அதையே பார்த்து ஃபுல்லாக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ப்ரிலிம்ஸுக்கு. ஓகேங்களா? ஸோ மெயின்ஸுக்கு மேக்ஸுக்கு நாங்கள் என்னென்ன தரப்போகிறோம் அப்படின்னா, ஸோ மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங் தான் ஃபுல்லாகவே இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது கொஸ்டின் இருக்கும், இருபத்தேழு டாபிக் இருக்கும். ஓகேங்களா? அந்த இருபத்தேழு டாப்பிக்கில் ஆல்ரெடி நம்ம வந்து ரீசனிங் எல்லாமே நடத்தி போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ எந்தெந்த ரீசனிங் அந்த இருபத்தேழு டாபிக் இருக்கு இல்லையா, அதில் என்னென்னலாம் நம்ம நடத்திட்டோமோ அதை அதையெல்லாம் விட்டுட்டு மீதி இருக்க எல்லாத்தையும் நடத்திடுவோம். ஓகேங்களா? ஸோ அது போக ஆல்ரெடி நடத்திருந்தா கூட ஓகேங்களா, so group two two A ஸ்டாண்டர்டில் என்ன இருக்கோ அந்த கொஸ்டினையும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நடத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபுல்லாக ஓகேங்களா, ஸோ மெயின்ஸுக்கு வர அந்த ரீசனிங் ஃபுல்லாக நம்ம வந்து நடத்தி முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆல்ரெடி சார் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பொது தமிழ் பொது அறிவு இந்த ரெண்டில் என்ன நம்ம தரப்போகிறோம். ஓகேங்களா? ஸோ பொது தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸில் பகுதி ஆ இலக்கணம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இருபத்தோரு டாபிக் இருக்கும். அந்த இருபத்தோரு டாப்பிக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் நடத்துவேன். ஓகேங்களா? ஸோ பொது தமிழ் நான் நடத்துவேன். ஸோ பொதுத்தமிழில் பகுதி ஆள இலக்கணம் ஃபுல்லாகவே இருபத்தோரு டாப்பிக்கும் ஃபுல்லாக நான் நடத்தி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ சைட் பை சைடு மேக்ஸும் போகும், தமிழும் போகும், எல்லாமே நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த இருபத்தோரு டாபிக் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மெயின்ஸில் பொதுத்தமிழ் அந்த அறுபது மார்க் சொன்னேன் இல்லையா, அந்த அறுபது மார்க்கும் இந்த இருபத்தோரு டாப்பிக்லேருந்து தான் கேட்பாங்க. அப்ஜெக்டிவ் டைப் தான் குரூப் டூ ஏல. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இதுவே தான், என்ன இதுவோ அதே சேம் சிலபஸே தான். நீங்கள் வந்து படிக்கும் போதே மெயின்ஸுக்கும் சேர்த்து படிச்சுக்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லித்தருவேன், ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் நான் சொல்லித் தருவேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து இதுக்கும் இதுக்கும் ரெண்டுக்குமே தயாராகிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மெயின்ஸுக்கும் ப்ரிலிம்ஸுக்கும் ரெண்டுக்குமே தயாராகிக்கலாம். எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ணுற அளவுக்கு நான் இலக்கணத்தை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவேன், ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு. பொது அறிவில் பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி, ஓகேங்களா? ஸோ பாலிட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா சார் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவார், ஓகேங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மெயின்ஸில் வர பாலிட்டி. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் கான்செப்ட் வைஸ் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்ல பாலிட்டி வந்து சார் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவாரு, பொதுத்தமிழ் நான் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவேன், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட் ஆகும், ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கோம். சைட் பை சைடு இதுவும் தமிழும் அதுக்கப்புறம் பொது அறிவும் நாங்கள் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கள் கூடவே நீங்கள் வந்து எங்கள் கையை கோத்துட்டு எங்கள் கூடவே நீங்கள் வந்து ட்ராவல் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை நீங்கள் அடைய முடியும், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க, நம்பரையும் அதுக்கப்புறம் உங்களோட நேமையும், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து லிங்க் கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆக முடியும், ஓகேங்களா? ஓகே, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு group four free test batch இருக்கு இல்லையா, அந்த பேட்சில் இருந்தால் கூட, ஓகேங்களா, நீங்கள் அதிலேயே ஃபாலோ பண்ணிக்கிறேன், நான் இதில் தனியாக வரல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அதிலேயே ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? ஸோ இது வந்து தனியாக போகும். தனியாக மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸ் டெஸ்ட் எல்லாமே அப்படி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணி யூஸ் ஆகிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் ரீசனிங் டாபிக் இந்த இருக்கு இல்லையா, ஸோ மெயின்ஸுக்கு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தேழு டாபிக் இருக்கு இல்லையா, இது வந்து ஜூலை ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த கிளாஸ் ஃபுல்லாகவே ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், பொது தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மண்டேலேருந்து, ஓகேங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரைக்கும் இருக்கா? ஸோ குரூப் டூ அந்த டூ ஏ பேட்ச் ஸ்டார்ட் ஆனதுமே பார்த்தீங்க அப்படின்னா மண்டே அன்னைக்கு நம்ம தமிழ் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம், ஓகேங்களா? ஸோ மண்டேலேருந்து பொது தமிழ் இலக்கணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொது அறிவில் பாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து சார் கொடுத்துருவார், ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறது, டெஸ்ட் எழுதுறது, டைம் மேனேஜ்மெண்ட் கீப் அப் பண்ணுறது, ப்ரெஷரை எப்படி வந்து நீங்கள் வந்து ப்ரெஷர் இல்லாமல் எப்ப எப்படி எக்ஸாம் எழுதுறது, இது எல்லாமே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரணும், ஓகேங்களா? ஸோ குரூப் டூ டூ ஏக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரியாக சண்டேக்குள்ளே இந்த நம்பருக்கு உங்களோட நம்பரையும் அதுக்கப்புறம் நேமையும் அனுப்பி விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குரூப் டூ டூ ஏக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களும் வந்து இதில் ஜாயின் ஆகி யூஸ் ஆகிக்கட்டும், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ அப்படிங்கிறதால டேக் it ஈஸியாக எடுத்துக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.